இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட P F அக்கௌண்ட்டில் டேட் ஆஃப் எக்ஸிட் எப்படி நம்ம ஆன்லைனில் அதுவும் எம்ப்ளாயரோட சப்போர்ட் இல்லாமல் அப்டேட் வந்து பண்ணுறது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்மளோட சப்ஸ்கிரைபர் அண்ட் வியூவர்ஸ் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் எக்ஸிட் வந்து நம்மளே அப்டேட் வந்து பண்ணலாம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாமல், ஸோ அவங்க வந்து கம்பெனி சைடு தான் அப்டேட் வந்து பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. அந்த மாதிரி வெயிட் பண்ணணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரியான அப்டேட் ஃபியூச்சர்லாம் பல வருஷத்துக்கு முன்னாடியே வந்து வந்துருச்சு. ஸோ அப்போதுலேருந்து நம்ம வீடியோ வந்து அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். ஸோ நம்ம வந்து ஒரு கம்பெனிலேருந்து எக்ஸிட் ஆனதுமே நம்மளோட எம்ப்ளாயர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ மந்த்துக்கு அப்புறமா கண்டிப்பாக டேட் ஆஃப் எக்ஸிட் வந்து அப்டேட் வந்து பண்ணணும். ஆனால் நிறைய கம்பெனியில் அதை வந்து பண்ணுறது கிடையாது. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நிறைய பேர் அதை என்ன பண்ணுறாங்க, டேட் ஆஃப் எக்ஸிட் பண்ணாமல் அப்படியே வச்சுக்கிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, அந்த கிளைமை வந்து ப்ராசஸ் பண்ணாமல். ஸோ அந்த மாதிரி வச்சுட்டு வெயிட் பண்ணணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. உங்களோட டேட் ஆஃப் எக்ஸிட்டை நீங்களே அப்டேட் எடுத்து பண்ணி உங்களோட ஃபுல் கிளைமுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ இப்போ இதை வந்து எப்படி நம்ம ஆன்லைனில் எம்ப்ளாயரோட சப்போர்ட் இல்லாமல் அப்டேட் எடுத்து பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது மாதிரி P F account ரிலேட்டடான அப்டேட் இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களோட யூஏஎனை லாகின் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் நமக்கு வந்து கொடுத்துருந்தார். அவரோட அக்கௌண்ட்லேயும் சில பல பிரச்சனைகள் இருக்குது, அதையும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதாவது அந்த அக்கௌண்ட்டில் தான் நம்ம இப்போ டேட் ஆஃப் எக்ஸிட்டும் வந்து அப்டேட் வந்து பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா லாகின் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா உங்களோட சர்வீஸ் ஹிஸ்ட்ரியை ஓப்பன் பண்ணிக்கோங்க. சர்வீஸ் ஹிஸ்ட்ரியை ஓப்பன் பண்ணி எந்த கம்பெனிக்கு நீங்கள் டேட் ஆஃப் எக்ஸிட் வந்து அப்டேட் வந்து பண்ணலை அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இவரோட இந்த தேர்டாக இருக்கக்கூடிய கம்பெனிக்கு தான் டேட் ஆஃப் எக்ஸிட் வந்து அப்டேட் வந்து பண்ணணும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர் ஐடி வந்து மாறி மாறி தான் கிடக்கும். இதுக்கு முன்னாடிலாம் வந்து கரெக்டான ஆல்பாபெட்டிக் ஆர்டர் படி கரெக்டாக இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டு ஒர்க் பண்ணது ஃபஸ்ட்டில் இருக்கும், செகண்ட் ஒர்க் பண்ணது செகண்டில் இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது மாறி மாறி தான் கிடக்கும். ஆனால் இது வந்து இவர் செகண்டாக ஒர்க் பண்ண கம்பெனி, இந்த கம்பெனியில் தான் டேட் ஆஃப் எக்ஸிட் வந்து அப்டேட் வந்து பண்ணலை. இதை தான் நம்ம வந்து இப்போ அப்டேட் வந்து பண்ண போகிறோம். ஸோ இந்த டேட் ஆஃப் எக்ஸிட்டை வந்து அப்டேட் வந்து பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இதில் வந்து மெம்பர் ஐடி மாறி மாறி கிடக்குது. இதை வந்து நான் கரெக்டாக செட் பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து மெம்பர் ஐடியை கரெக்டாக செட் பண்ணிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது முதல்ல ஒர்க் பண்ண கம்பெனி, இந்த பணத்தை வந்து லாஸ்ட் கம்பெனிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாரு. அடுத்தது இது வந்து செகண்ட் கம்பெனி, இந்த கம்பெனி வந்து டேட் ஆஃப் எக்ஸிட் வந்து அப்டேட் வந்து பண்ணாததுனால இதில் வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாமல் அப்படியே இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த கம்பெனிக்கு தான் டேட் ஆஃப் எக்ஸிட் வந்து அப்டேட் வந்து பண்ண போகிறோம். இந்த டேட் ஆஃப் எக்ஸிட் நீங்கள் அப்டேட் வந்து பண்ணும்போது என்ன பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய இந்த கம்பெனியோட டேட் ஆஃப் ஜாயினிங்கை அஃபெக்ட் பண்ணக்கூடாது. அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் நம்ம என்டர் பண்ணக்கூடிய டேட் வந்து இந்த டேட்டுக்கு, அதாவது இந்த டேட் ஆஃப் ஜாயினிங் டேட்டுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி, குறைஞ்சது ஒரு மூணு நாளைக்கு முன்னாடியாவது இருக்கிற மாதிரி அப்டேட் வந்து பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு ரொம்ப நியரஸ்ட்டில் வருது அப்படின்னா ஒரு ரெண்டு டேட் ஏதாவது கேப் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த டேட் ஆஃப் எண்டுக்கு அடுத்த ரெண்டு நாள் கழித்து இந்த டேட் ஆஃப் ஜாயினிங் வந்து இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஃபியூச்சரில் கிளைம் பண்ணும்போதும் சரி, ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவீங்க, இதுலேருந்து இந்த கம்பெனிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் வராது. நீங்கள் வந்து இதில் போட்டிருக்க டேட்டுக்கு அடுத்த நாள் இதில் ஒரு டேட் இருக்குதுன்னு வைங்களேன், அதாவது நீங்கள் வந்து இந்த செகண்ட் கம்பெனியோட டேட் ஆஃப் எண்ட் டேட்டுக்கு அடுத்த டேட்டில் டேட் ஆஃப் ஜாயினிங் டேட் இருக்குதுன்னா அது வந்து ஓவர்லேப்பிங் இஷ்யூ வரும். அப்போது நீங்கள் வந்து இங்கேருந்து இங்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது உங்களுக்கு ஓவர்லேப்பிங் அப்படின்னு காமிக்கும். ட்ரான்ஸ்ஃபர் வந்து ப்ராசஸ் ஆகவே ஆகாது, ட்ரான்ஸ்ஃபரும் பண்ண முடியாது. அப்புறம் நீங்கள் மேனுவலாக போய் தான் ட்ரான்ஸ்ஃபர் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி மேனுவலாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது நீங்கள் வந்து ஸ்கீம் சர்டிஃபிகேட் இந்த கம்பெனியில் போய் வாங்கிட்டு வரணும். அதுக்கப்புறம் பிஎஃப் ஆஃபீஸ்க்கு போகணும். நிறைய தலைவலி பிரச்சனை நிறையா இருக்குது. நிறைய பேர் மூணு கம்பெனி நாலு கம்பெனின்னு ஒர்க் பண்ணியிருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த டேட் ஆஃப் ஜாயினிங்கை அஃபெக்ட் பண்ணாத மாதிரி, அதாவது அதுக்கு அடுத்து வரக்கூடிய டேட் ஆஃப் ஜாயினிங்கை அஃபெக்ட் பண்ணாத மாதிரி போடுங்க. ஒரே கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணிங்கன்னா கண்ணை மூடிட்டு போய் நீங்கள் எந்த டேட்டை வேணாலும் சூஸ் பண்ணலாம். மந்த்தை மட்டும் கரெக்டாக சூஸ் பண்ணணும், அவ்வளோதான். இப்போ இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் மாதத்துல தான் டேட் ஆஃப் எக்ஸிட் வந்து ஷோ ஆகுது. இவர் வந்து அடுத்த கம்பெனியில் ஜூனில் தான் வந்து ஜாயின் பண்ணியிருக்காரு, ஜூன் ஒன்றாம் தேதி. அதனால நம்ம மார்ச்சில் எந்த டேட்டை செலக்ட் பண்ணாலும் இதில் எந்த பிரச்சனையும் வராது அப்படிங்கிறது இது மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் அப்டேட் பண்ணக்கூடிய டேட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டேட்டுக்கு அப்புறமா, அதாவது எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஜூன் ஒன்றில் அடுத்த கம்பெனியில் ஜாயின் பண்ணியிருக்காரு. இதில் வந்து ஜூன் அஞ்சோ ஜூன் ஆறுலையோ வந்து எக்ஸிட் ஆன மாதிரியும் டேட் போடாதீங்க. அந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னாலும் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஓவர்லாப்பிங் இஷ்யூ வரும். அப்பவும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் ஃபியூச்சரில் கிளைம் பண்ணும்போது பிரச்சனைகள் வந்து பல வரும். அப்போ உங்களுக்கு கிளைம் பண்ணுறதுலையும் அது பெரிய தலைவலியாக இருக்கும். ஸோ அதனால் அந்த மாதிரி அப்டேட் வந்து பண்ணாதீங்க. ஸோ இதுதான் இதில் கவனிக்க வேண்டிய முக்கியமான டீட்டெயில். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டேட் ஆஃப் எக்ஸிட் வந்து அப்டேட் வந்து பண்ணுற ஸ்டேஜுக்கு வந்து போகலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேனேஜ் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டு இப்போ வந்து மார்க் எக்ஸிட் அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். இதுலேயும் ஒரு சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இருக்குது, அதையும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், ஃபுல்லாக பாருங்கள். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதில் டேட் ஆஃப் எக்ஸிட் எந்த கம்பெனிக்கு அப்டேட் வந்து பண்ணணுமோ அந்த மெம்பர் ஐடியை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ மெம்பர் ஐடியை செலக்ட் பண்ணியாச்சு. நம்ம இதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டேட் ஆஃப் எக்ஸிட் வந்து அப்டேட் வந்து பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்துட்டு நம்மளோட பாஸ்புக்கை ஓப்பன் பண்ணி லாஸ்ட் கான்ட்ரிபியூஷன் எப்போ டெபாசிட்டட் ஆயிருக்குன்னு பார்க்கணும். ஸோ அதுக்கப்புறம் தான் நம்ம டேட் ஆஃப் எக்ஸிட் வந்து அப்டேட் வந்து பண்ணணும். ஏன் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா லாஸ்ட் கான்ட்ரிபியூஷன் எப்போ டெபாசிட்டட் ஆயிருக்கு அதுக்கு முந்தின மாசத்துல தான் டேட் ஆஃப் எக்ஸிட் டேட் வந்து போடணும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான ப்ரொசீஜர். ஆனால் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் கான்ட்ரிபியூஷன் எந்த மாதம் டெபாசிட்டட் ஆச்சோ அதே மாதம் தான் இந்த டேட் அப்டேட்டட் வந்து பண்ணக்கூடிய இடத்துலையும் வந்து ஷோ ஆகுது அப்படின்னா நீங்கள் அந்த மாதத்துலேயே ஏதாவது ஒரு டேட்டை சூஸ் பண்ணியும் நீங்கள் வந்து அப்டேட்டட் வந்து பண்ணலாம். அதுவும் வந்து தப்பு கிடையாது. நான் நிறைய பேருக்கு இது மாதிரி அப்டேட்டட் வந்து பண்ணி இது வரைக்கும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போதும் சரி கிளைம் பண்ணும்போதும் சரி எந்த பிரச்சனையும் வந்தது கிடையாது. இப்போ இவருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையும் அதுதான். இவர் வந்து பிப்ரவரியில் ரிலீவ் ஆயிட்டாரு. பிப்ரவரியோட கான்ட்ரிபியூஷன் தான் மார்ச்சில் வந்து டெபாசிட்டட் ஆயிருக்கு. இங்கே பாருங்க. ஆனால் இவரோட பாஸ்புக்கில் எப்படி இருக்குன்னா அந்த எம்ப்ளாயர் என்ன பண்ணியிருக்காரு, மார்ச்சில் டெபாசிட்டட் பண்ண வேண்டிய அமௌண்ட்டை ஏப்ரலில் கொண்டு டெபாசிட் வந்து பண்ணியிருக்காரு. அதனால லாஸ்ட் கான்ட்ரிபியூஷன் ஏப்ரலில் வந்து ஷோ ஆகுது. ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் கான்ட்ரிபியூஷன் எப்போங்கிறது கரெக்டாக ஷோ ஆகும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவர் பிப்ரவரியில் வந்து எக்ஸிட் ஆயிட்டாரு. அதோட சேலரி தான் வந்து மார்ச்சில் டெபாசிட் வந்து பண்ணியிருக்காங்க. அதனால இங்கே வந்து மார்ச் வந்து ஷோ ஆகுது. இது வந்து கரெக்ட் தான். இப்போ இவருக்கு டேட் ஆஃப் எக்ஸிட் வந்து எப்போ அப்டேட் வந்து பண்ணணும், பிப்ரவரியில் தான் அப்டேட் வந்து பண்ணணும். ஆனால் இவருக்கு மார்ச் தான் வந்து ஷோ ஆகுது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா மார்ச்சில் வந்து செலக்ட் பண்ணலாம், இது வந்து தப்பு இல்லை. ஆனால் இந்த மாதிரி தான் வந்து ஷோ ஆகுது அப்படின்னா வேற வழி கிடையாது, நீங்கள் அப்டேட் வந்து பண்ணலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் இதில் வந்து ஒரு இருபதாம் தேதி அப்டேட் வந்து பண்ண போகிறேன். என்ன ரீசன்னா இவருக்கு லாஸ்ட் கான்ட்ரிபியூஷன் கொஞ்சம் கம்மியாக தான் வந்திருக்கு. அப்போ இவர் ஃபுல் டைம் ஒர்க் பண்ணலை அப்படிங்கிறதுனால நான் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு டேட், இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து ஒரு பன்னெண்டாம் தேதி வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். இதில் டேட்டை செலக்ட் பண்ணியாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதே டேட்டை மறுபடியும் இங்கேயும் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க.
ஸோ சேம் டேட்டை இங்கே செலக்ட் பண்ணியாச்சு. அடுத்தது என்ன ரீசனுக்காக எக்ஸிட் ஆனிங்க அப்படின்னு கேட்டிருப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா short service any other reason அப்படின்னு இருக்குல்ல, இதை மட்டுமே செலக்ட் பண்ணுங்கள். வேறு எதையுமே செலக்ட் பண்ணாதீங்க. வேறு இதில் இருக்க எந்த ரீசனை செலக்ட் பண்ணாலும் உங்களால் பிஎஃப் பணத்தை எடுக்க முடியாது, அப்பவும் உங்களுக்கு பிரச்சனை வரும். அதனால ஷார்ட் சர்வீஸ் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு இந்த டிக் பாக்ஸையும் டிக் பண்ணி விட்டுட்டு ரிக்வஸ்ட் ஓடிபி அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி பாப்பப் வந்து ஓப்பன் ஆகும். இதில் எஸ் மட்டும் கொடுத்துக்கோங்க. இப்போ உங்களோட ரெஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி சென்ட் பண்ணுவாங்க. அந்த ஓடிபியை வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓடிபியை வந்து என்ட்ரு பண்ணியாச்சு. அடுத்தது கீழே கொடுத்துருக்க இந்த டிக் பாக்ஸை வந்து டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணி விட்டுட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா சப்மிட் ஆப்ஷன் இருக்கும். இதை வந்து கிளிக் பண்ணி சப்மிட் வந்து கொடுத்துருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்டேட் அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா date of exit updated வந்து சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு வந்துருச்சு. ஸோ இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கண்டிஷன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் டேட் ஆஃப் எக்ஸிட் வந்து அப்டேட்டட் பண்ணக்கூடிய இடத்துல நீங்கள் வந்து எப்போ எக்ஸிட் ஆனீங்களோ அந்த மாதத்தோட டேட்டு தான் போடணும். அதுதான் அக்யூரேட்டான கரெக்ட். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கான்ட்ரிபியூஷன் கிரெடிட்டடான மந்த் வந்து ஷோ ஆகும். அந்த மாதிரி ஷோ ஆச்சுனாலும் அந்த மந்த்தில் ஏதாவது ஒரு டேட்டை வந்து நீங்கள் அப்டேட் வந்து பண்ணலாம். அடுத்த கம்பெனியோட டேட் ஆஃப் ஜாயினிங்கை அஃபெக்ட் பண்ணாத மாதிரி அந்த மாதிரி அப்டேட் வந்து பண்ணாலும் அது வந்து கரெக்ட் தான். இது வந்து ரூல்ஸ் படி வந்து கரெக்ட் கிடையாது. ஆனால் இதில் சிஸ்டமேட்டிக் அப்படி வந்து ஒர்க் ஆகுது. நான் இதுக்கு முன்னாடி அப்படி தான் நிறைய பேருக்கு வந்து பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிற இந்த ரெண்டு கண்டிஷன் படி உங்களுக்கு ஷோ ஆச்சுன்னா மட்டும் அப்டேட் எடுத்து பண்ணுங்கள். இது தவிர சம்மந்தமே இல்லாமல் உங்களுக்கு லாஸ்ட் கான்ட்ரிபியூஷன் கிரெடிட்டட் ஆகிறதுக்கு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி டேட் ஆஃப் எக்ஸிட் ஷோ ஆச்சுனாலோ இல்லை உங்களுக்கு லாஸ்ட் கான்ட்ரிபியூஷன் டெபாசிட்டட் ஆனால் அடுத்த மாதமோ அதுக்கு அடுத்த மாதமோ உங்களுக்கு டேட் வந்து ஷோ ஆச்சுனாலோ அப்டேட் வந்து பண்ணாதீங்க. அது வந்து ராங்கான டேட்டு தான் வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டேட் ஆஃப் எக்ஸிட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து அப்டேட் வந்து பண்ணியாச்சு. ஸோ இப்போ அந்த மெம்பர் ஐடி எல்லா டீட்டெயிலும் இங்கே வந்து ஷோ ஆயிருச்சு பாருங்க. இவ்வளோ தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டேட் ஆஃப் எக்ஸிட் அப்டேட் பண்ணுறதுக்கான ப்ரொசீஜர். ஸோ இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். கரெக்டான டேட் ஆஃப் எக்ஸிட்டை அப்டேட் வந்து பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.